தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். தினமும் பிரதோஷம் பூஜைகள் நடக்கக்கூடிய ஒரு கோயில் இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. திருவாரூரில் இருக்கக்கூடிய தியாகராஜர் சன்னதியில் இருக்கக்கூடிய கோயிலுங்க அது. 8 கால பூஜைகள் நடக்கும். கோயிலில் தினமும் பிரதோஷ பூஜைகளும் நடக்கும். மதுரை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கும் சிறப்பு பெற்றிருந்தாங்க இந்த தியாகராஜர் சன்னதி. இதில் வந்து தினமும் பூஜை, அதை நித்தியகால பூஜை, 8 கால பூஜைகள்னு சொல்லக்கூடிய தினம் பூஜை நடக்குங்க. இந்த மாதிரி பூஜைகளை கலந்து கொண்டு அதுக்குண்டான பூஜைக்கு உண்டான வஸ்துக்களை நம்ம வாங்கி கொடுக்கும்போது நம்ம வாழ்வியில் இருக்கக்கூடிய தோஷ பாதிப்புகள், தடைப்பட்ட காரியங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகல கஷ்ட பிரச்சனைகளும் விடுபட்டு இருக்கிற நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். மன நிம்மதி நிறைவாகப்பட்டதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.